கொங்கு மண்டலமாம் கோவை நகரத்தில் ஆண்களுக்கென்று துவங்கப்பட்ட முதல் மெட்ரிக் பள்ளி எம் பெருமைமிகு கார்மல் கார்டன் பள்ளி. 1964ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த பள்ளியானது சென்னை பல்கலைக்கழகத்திலே அங்கீகரிக்கப்பட்டு இன்று சிறப்புடன் செயல்பட்டு தன்னுடைய வைர விழாவை 60வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. பல்வேறு விதங்களிலே மாணவர்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு அகிலம் முழுவதற்கும் வழங்கிய ஒரு பள்ளி. இன்னும் மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் மட்டுமல்லாமல் பிற திறன்களிலும் பல்வேறு திறமைகளிலும் வளர்த்த பள்ளி. அகிலம் முழுவதும் பல்வேறு தலைமை பொறுப்புகளிலும் பல்வேறு நிறுவனங்களினுடைய உயர் பதவிகளிலும் இன்னும் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு உருவாக்கத்திலும் எம் முன்னாள் மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களோடு இணைந்து அவர்களது வழியிலே சென்று இந்நாள் மாணவர்களும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியானது ஆசிரியர்களுக்காக, மாணவர்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து கல்வி சேவையாற்றி வரும் என்பதை உறுதி கூறுகிறோம். இந்த வைர விழா ஆண்டினுடைய துவக்கத்தின் இன்னும் நாங்கள் சிறப்பாக செய்ய எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் உழைப்போம் என்ற மகிழ்வோடு செய்தியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வைர விழா வாழ்த்துக்களை முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.